கிறிஸ்துவுக்குள் பிரியமானவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட சூழ்நிலைகளை குறித்த அவநம்பிக்கை உங்கள் விசுவாசத்தை செயலிழக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் விசுவாசத்தை சூழ்நிலைகளை குறித்து அவநம்பிக்கையினால் செயலிழக்க அனுமதிக்காதீர்கள் என்று சொல்லி இன்றைக்கு வேத பகுதியிலிருந்து நாம் பார்க்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனம், உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, அவருக்கு வயது என்னவாக இருந்தது? 100 ஏறக்குறைய அவர் 100 வயதுள்ளவராயிருந்த போது சாராளுடைய சரீரம் செத்து போனதாயிருந்த பொழுதும் அவர் என்ன சொல்லுகிறார்? உனக்கு குழந்தையை தருவேன் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் அவர் என்ன சொல்றார்? உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும் என்று சொல்லி. ஆனால் இந்த இடத்துல அவநம்பிக்கை வந்திருந்துச்சுன்னா அந்த விசுவாசம் செயல்படாமல் போயிருக்கும். இன்றைக்கு அவர் ஆபிரகாம் சந்ததியின் சந்ததியின் சந்ததிகளுக்கு தகப்பனா இருக்கவே முடியாது. இங்கே பாருங்களே, உங்க சூழ்நிலைகள் நீங்கள் மறுக்க வேண்டாம். ஏன் நான் ஏன் சொல்றேன்னா, உங்க சூழ்நிலைகள் யதார்த்தம் தான். உங்கள் விசுவாசத்தை பலவீனப்படுத்த நீங்க ஒரு நாளும் அனுமதிக்காதீர்கள். அதுக்கு பதிலாக உங்க கற்பனைகளை, அதாவது உங்க கனவுகளை வளர்த்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை ஆபிரகாம் வந்து தேவனாகிய கர்த்தர் அவனை வெளியே வா என்று சொல்லி அழைத்து வானத்தின் நட்சத்திரங்களை பார் என்று சொல்லி அவர் அவனிடத்தில் சொல்லுகிறார். இவ்வண்ணமாக கடற்கரை மணலை போலும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் உன்னை உன் சந்ததிகளை பலுகி பெருகுவேன் என்று சொன்னார். அவர் அன்றையிலிருந்து கனவு கண்டிருப்பார். அவர் எழுதி வைத்திருப்பார், ஒரு படம் வரைத்து வைத்திருப்பார். என்னோட சந்ததி இப்படியெல்லாம் இருக்க போது, இந்த தேசத்துல இருக்க போது என் சந்ததி இப்படியெல்லாம் பெருக போகுது என்று சொல்லி, இத்தனை கோத்திரங்களாக போகுது என்று சொல்லி அவர் அந்த கனவை வளர்த்திருப்பார். அவர் படம் வரைத்து எழுதி வைத்திருப்பார். இன்றைக்கும் நீங்கள் உங்களுக்குரிய காரியங்களை நீங்கள் விசுவாசத்தோடு, நான் நிச்சயமாக நான் வேலைக்கு போவேன், சம்பாதிப்பேன், அந்த சம்பாத்தியத்துல நான் வீடை வாங்குவேன், இல்ல கர்த்தருடைய ஊழியங்களை தாங்குவேன், இன்னுமாக என் மனைவி திருமணம் செய்த மனைவிக்கு நான் இப்படி ஆசீர்வாதமா இருப்பேன், என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு இப்படிலாம் செய்வேன், இதெல்லாமே என் தேவனாகிய கர்த்தர் என்ன சொல்லுகிறார் பாருங்களேன், உன் சந்ததி இவனமா இருக்கும். அப்ப சந்ததிகள் வரைக்கும் நீங்கள் கனவு காண வேண்டும் என்று இந்த வசனம் உங்களுக்கு உற்சாகப்படுத்துகிறது. நம்பிக்கையோட விசுவாசத்தோட நீங்கள் கனவு காண்பீர்கள் என்று சொன்னால், படம் வரைத்து எதிர்காலத்தை குறித்து திட்டம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இது மனிதன் கொடுத்ததல்ல, தேவன் கொடுக்கிற திட்டம். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும், நீங்கள் உங்களுடைய சந்ததிகள் இவனமா இருக்கும் என்று சொல்லிக்கிறார். உன் வேலை இவனமாக இருக்கும், உன் திருமணக்காரி இவனமா இருக்கும், உனக்கு பிறக்க போகிற குழந்தைகள் இவனமா இருக்கும் என்று சொல்லி வார்த்தைகளை நீங்க வசனங்களை விசுவாசித்து நீங்க ஜெபித்து அறிக்கையிட்டு அதை விசுவாசித்து தரிசித்து நடப்பீர்கள் என்று சொன்னார். நிச்சயமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர் உண்மையுள்ளவர். சூழ்நிலைகளை குறித்து அவநம்பிக்கை எடுத்து போட்டுட்டு உங்கள் விசுவாசத்தை அதில் காட்டுங்க. அவிவிசுவாசம் வந்து உங்களுடைய நம்ம சூழ்நிலைகள் மேல நீங்க பேசுகிற வார்த்தைகள், நீங்க பெற்றுக்கொள்ள போகிற ஆசீர்வாதங்களை செயலிழக்க செய்து விட்டு விடக்கூடாது. நீங்கள் இன்றைக்கும் இந்த வார்த்தையை வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் நிச்சயமாக ஆபிரகாமுக்கு கர்த்தர் அற்புதம் செய்தார் என்று சொன்னார். இன்றைக்கு கிறிஸ்து இயேசு ரத்தத்தின் மூலமாக நான் உடன்படிக்கை பண்ணப்பட்ட மகள், நான் பிரித்தெடுக்கப்பட்ட மகள், அவர் ரத்தம் என்னை மூடி இருக்குது. அவர் ரத்தத்தினாலும் பரிசுத்தார் உதவியினாலும் நான் எல்லாவற்றையும் இந்த தேசத்துல இந்த உலகத்துல நான் பெற்றுக்கொள்வேன். நான் எடுக்கிற எல்லா காரியங்களும் ஆவியானவர் வழி நடத்துவார் என்று சொல்லி அந்த விசுவாசத்தை நீங்கள் வளர்த்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வதற்கு வேத வசனங்களை விசுவாசித்து அறிக்கையிட அறிக்கையிட ஜெபத்திலும் அதை அறிக்கையிடும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் அவர் ஜெயம் எடுத்து தருவார். நம்பிக்கையோடு இருங்க, அவை விசுவாசத்தை விட்டுருங்க. விசுவாசத்தை செயலுக்கு செய்யற காரியங்களையும் வார்த்தைகளையும் வாயிலிருந்து பேசாதிருப்பீர்களானால் நிச்சயமாக உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கின்ற சொன்ன வசனத்தின்படி நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்கள் சந்ததிகள் வரைக்கும் அது கர்த்தர் கொண்டு போய் சேர்ப்பார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம் தேவன். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலம் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென்.